யார் என்ன ப்ராப்ளம் வணக்கம் மேடம் மேடம் என்னோட பேரு காலையில் அக்கா தூரம் வரணுமாக்கா ஒரு நானே அப்படியா பணத்தை வாங்கறதுக்கு வீடு தேடி வாசல் வரைக்கும் வரீங்க வாங்கினதுக்கு வட்டி கூட கட்ட முடியாத அளவுக்கு என்னடா பிரச்சனை

ரவி சந்திரா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்றீங்களா என்ன கிருஷ்ணப்பா சொல்லு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முப்பதாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிற கொஞ்சம் பணத்தை வச்சு நான் அந்த வட்டியை கட்டிடுவேன் இங்க பாரு கிருஷ்ணப்பா நானும் உன்ன மாதிரி ஒரு ஆட்டோ டிரைவர் தான் நீயே சொல்லு நாங்க எங்க போவோம் அவ்வளவு பணத்துக்கு சரி அப்ப நம்ம ஒண்ணு பண்ணுவோம் ஆட்டோ மேல லோன் வாங்கிடுவோம் ஆட்டோ மேல லோன் வாங்க மாட்டா நீ ஒரு வேலை பண்ணு என்கிட்ட செயின் இருக்கு இதை அடகு வச்சு வேணா பணம் வாங்கிக்க டா ரவி ரொம்ப சீக்கிரமே உனக்கு இந்த செயனை திருப்பி கொடுத்துட்றேன் தேங்க்ஸ் டா சரி ஸ்ட்ரீட்டுக்கு போப்பா இல்ல மேடம் வராது ஏன் வர மாட்டீங்க வர மாட்டேன்னு சொல்ல கூடாது மேடம் நான் வேற நான் உட்காந்துட்டேன் சீக்கிரம் எடுங்க ப்ளீஸ் மேடம் எனக்கு கொஞ்சம் வேற முடியாதுன்னு சொன்னேன் ப்ளீஸ் இறங்குங்க மேடம் வர வர முடியாதுங்க மறுபடியும் உங்ககிட்ட மாட்டேன்னு சொல்றாரு வா என்னன்னு கேப்போம் ஏய் விட்டு கீழே

உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கீங்க அசிங்கமா இல்ல கிருஷ்ணப்பா கவலைப்படாதீங்க நான் உங்க பிரச்சனையை சால்வ் பண்றேன் ஷிவப்பா பண்டிகை ஆயிடுங்க கிருஷ்ணடா வந்தகினி இப்ப கிருஷ்ணப்பா ஸ்டேஷனுக்கு வந்திருந்தான் அவன கூட்டிட்டு ஏசிபி உன் வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்காங்க கவனமாரு பார்த்து டீல் பண்ண இது இன்னைக்கு காலையில உள்ள கணக்காக்கா இது வந்து சாயங்காலத்துக்குள்ள கிடைச்சிருக்கா டேய் அந்த எம்எல்ஏக்கு இருபது தான் வேணுமா சீக்கிரம் அனுப்பு சரிக்கா மதியானம் அனுப்பிச்சிடுறேன் போ

உனக்கு தெரிய வாய்ப்பே ஹோம் வரைக்கும் சலாம் வைப்பாங்க எனக்கு சலாம் வைக்கிறாங்களோ அவங்களுக்கு சல்யூட் சல்யூட் அடிக்கிற போஸ்ட் கொடுப்பேன் அடிக்கிறது என் டியூட்டினா இந்த மாதிரி கேவலமான வேலை பாக்குற உன்ன புரட்டி எடுக்கிறதும் என் டியூட்டி தான் இந்த காக்கி சட்டையை போட்டது காசு வாங்குறதுக்கு இல்ல உன்ன மாதிரி கிரிமினலை புரட்டி எடுக்க இந்த மீட்டர் வட்டி வசூல் பண்ணி பொழப்ப எடுத்ததெல்லாம் போதும் இனிமே அந்த வேலையை நிறுத்திட்டு வேற வேலையை பாரு ஒருவேளை நான் ஏதாவது வைலண்ட் ஆனா உன்னை ஃபுல் பாடி வாஷ் பண்ணிடுவேன் பணம் பணத்தால் தான் இந்த உலகமே ரொக்கம் ரொக்கத்தை வாங்கிக்கிட்டு ராணி மாதிரி இருக்க கற்றுக்கோ எங்கிட்ட எத்தனையோ பெரிய ஆஃபீஸர்ஸ் என்னால ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க நீ என் வீட்டுக்கே வந்து என்னையை வோர்ன் பண்ணுறியா ஒரு ஒரே ஒரு ஃபோன் கால் போதும் ஒன்றை ஒன் டிப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களே வீட்டில் உட்கார வச்சிருவாங்க பார்க்குறியா என்ன நீ மூளையில் உட்கார வைக்கிற கேப்பில் உன்ன நான் காலி பண்ணிடுவேன் பார்க்குறியா பேய் என்னடா வேடிக்கை பார்க்குறீங்க அடிக்கடா இவளை இது நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சாம்பிள் இந்த ரவுடிசம் இதெல்லாம் கிட்ட இருந்து பணம் வராது உன்னோட ஆக்டிவிட்டிஸ் நீ நிறுத்தலன்னு எனக்கு தெரிய வந்துச்சு என் கன்ல இருக்கிற இந்த புல்லட் உன் தலையில இருக்கும் டேய் போன கொடுறா என்ன அக்கா சூர்யா அந்த ஏசிபி என் வீட்டுக்கு வந்து என்னையும் மிரட்டி என் ஆளுங்களையும் அடிச்சுட்டு போயிருக்கா ஏன் நெத்தி மேல கண்ணை வச்சு எனக்கே அவ வார்னிங் கொடுத்துட்டு போறா அன்னைக்கு எனக்கு நடந்தது இன்னைக்கு உனக்கு நடக்குது அவ பெரிய ராட்சசிகா அவளை நம்ம இப்படியே விட்டோம்னா அப்புறம் நம்ம வாழ்றதே கஷ்டமாயிடும் நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க அவ சைலண்டா இருக்க மாதிரி நான் பண்றேன் சரி அவளை விடு நாளைக்கு பில்டிங் கட்டற கன்ஸ்ட்ரக்ஷன் காரங்க செட்டில்மென்ட்க்கு கூப்பிட்டிருக்காங்க இந்த பிரச்சனையும் நீ தான் எனக்கு முடிச்சு கொடுக்கணும் அதே எல்லாம் நான் பாத்துக்கறேன் நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க என்ன நீங்க கிட்ட விட்டுருங்க சரி ஏசிபி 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 சே அவளை நினைச்சாலே

சுகா ஏதோ வண்டி சட்டம் கேக்குதுரா போய் என்ன வண்டி வருது பாருபி ஏசிபி என்ன சொல்ற நாம இங்க இருக்கிறது அவனுக்கு எப்படா தெரிஞ்சது நான் தான் சொன்னேன் போன் பண்ணாதீங்க அண்ணனை பார்க்க போலான் என் பேச்சே நீங்க கேக்கல ஐயோ அதுக்கு தான் சொன்னேன் முதல்ல அந்த ஏசிபி போடணும் அப்போ தான் நம்ம ப்ராப்ளம் சால்வ் ஆகும் என்னடா யோசனை போலீஸ்காரி நம்ம வீட்டுக்கு முன்னாடி நம்மளை என்கவுண்டர் நம்ம வாழ நம்ம மாதிரி தான் டயர் சொன்னது டேய்

Vanga, poi pagla. Mm. Ok, madam.

என்ன இப்படி பேசுறீங்க அந்த பொருக்கிங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ண போறேன் பண்ணாம இருந்தா நல்லது